பேலன்ஸ் ஏரியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் உயிர் பொருள் அப்படின்னு ஒரு கான்செப்டை தொடாமல் நம்ம எப்பவுமே பேசவே மாட்டோம். உயிரோடு இருக்கிற செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவார்னு சொல்றாரு. உயிர் எடுக்க மாட்டார். சார் சொத்து ஒன்று வாங்கினேன், அது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டாக மாட்டிருச்சு, நான் போய் இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்கறது எல்லாமே இவங்க தான். நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுவாங்க. சார் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் செலவு பண்றேன், கோவிலுக்காக நான் கொடுக்குறேன், 10 பேரை படிக்க வைக்கிறேன், அந்த புண்ணிய மாதிரி அந்த விஷயங்களை நீங்க அதை வந்து அந்த பாவத்துக்கு ஏற்றபடி அணுக தெரியும். தப்பி தவறி சுக்கிரன் வீட்டுல, ஒரு சனி வீட்டுல, ஒரு ராகு சாரத்துல, இல்ல ஒரு புதன் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காருன்னா ஒரு 50% பிரச்சனை இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெளியவும் வர வைக்கும், ஒரு உதவி கிடைச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா கொடுக்காத அணிங்கிறது குருவினுடைய அணி. பொருளாதாரத்தை கொடுக்காத அணி, பொருளாதாரத்தை கொடுக்காத வீட்லயோ சாரத்திலேயோ உட்கார்ந்தால் டபுள் மைனஸ் அப்படி வச்சுக்கோங்க. என்ன சார் 11 நல்லதே அப்படிம்பீங்க, எடுத்து பாருங்க. சுப செலவுகளா பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க, ஒரு இடம் பொருள் வீடு வாங்கிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. மாறாக பிசினஸ்ல போட்டு பாருங்க, ஜீரோ ஆகலைன்னா நீங்க அப்புறம் என்னை கூப்பிட்டு கேளுங்க, ஏன் சார் இப்படி ஆகல அப்படின்னு.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த காணொலியில பார்த்தீங்கன்னா நம்ம பேச போறது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு குரு திசை நடந்தால் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி போன காணொலியில மிதுன லக்னத்துக்கு குரு திசை நடந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்போம். அது வந்து பாதகாதிபதி மாரகாதிபதினு ஒரு கான்செப்ட் நம்ம பேசியிருந்தோம். சேம் அதே தான் இந்த இடத்துல நம்ம பேச போறோம். கன்னி லக்னத்துக்கு பேச போறோம். அதே பலன் தானே சார், அப்படியே எடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நடக்காது. அதுதான் மேட்டர். ஏன்னா பேலன்ஸ் ஏரியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் உயிர் பொருள் அப்படின்னு ஒரு கான்செப்டை தொடாமல் நம்ம எப்பவுமே பேசவே மாட்டோம். அப்போ இந்த நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த வீடியோவை போய் பாருங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனுடைய அடிப்படையில இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறதுக்கு நேர் ஆப்போசிட் வீடு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வீடு. அப்போ பொருளாதார பாதகம், பொருளாதார மாரகம் அப்படிங்கிற ரெண்டு கான்செப்ட் அந்த ஏழாம் இடத்துல இருக்கு. இப்ப குரு திசை நடந்தால் மிதுனத்துக்கு நம்ம சொல்லியிருப்போம் மாரகம், மாரகத்துக்கு ஒப்பான ஒரு கண்டம் சந்திப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், நிறைய பேசியிருப்போம். இங்க எதுவுமே நம்ம சொல்ல மாட்டோம். இங்க நம்ம மாரகம் அப்படிங்கிறது என்ன சொல்றோம்னா பிசினஸ் பண்ணி லாஸ் பண்றதை பத்தி பேசுவோம். வேலை இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற விஷயங்களை பத்தி நம்ம இதுக்கு பேச போறோம். இதுதான் மேட்ரு. அப்ப மாரகம்னு சொல்றாங்களே சார், அப்ப என்ன சார் நடக்கும்னு கேட்டா யாராவது ஒருத்தருக்கு நடக்க போகுது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு மைனஸ் ஆகும். இப்போ குரு திசையில நீங்க கல்யாணம் பண்ணி வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு குழந்தை அபார்ஷன் உண்டு. ஏன்னா குருவினுடைய காரகம் அங்க மைனஸ் ஆகும், ஒரு மைனஸ் இருக்கும். இது இப்போ அஞ்சாம் இடத்துலயே போய் அவர் உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பா ஒரு குழந்தை அபார்ஷன் ஆகும். அதே போல தாத்தா பாட்டி, அஞ்சாம் இடங்கள் தாத்தா பாட்டி வகைரா, அந்த வகைராக்களை கை வைக்குமே தவிர உயிர்காரங்களால அப்படி போகுமே தவிர ஜாதகருக்கு வந்து உயிர் போயிடாது அவ்வளவு சீக்கிரம். ஏன்னா அந்த குரு பொருளாதார மாரகத்தை சொல்கிறார். அப்ப பொருளாதார மாரகம்னா எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரோடு இருக்கிற செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவார்னு சொல்றாரு. உயிர் எடுக்க மாட்டார், அதுக்கு பதிலாக பொருளாதாரத்தை தூக்கிடுவார். ஒண்ணுமே இல்லாம நம்ம நடுத்தரவு நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலையை கொடுப்பார். அதன் பிறகு வரக்கூடிய திசாபதிகள் உங்களை காப்பாற்றும். அப்போ இது வந்து நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி. முதல்ல ஆதிபத்திய பலன்களாக பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் என்பது நம்மள சுபஸ்தானம், 7ஆம் இடம் என்பது இங்க மாரகஸ்தானமாகத்தான் நம்ம கையாள போறோம், பாதகஸ்தானமாகத்தான் கையாள போறோம். இது எப்படி வரும்னா பொருளாதார பாதகம், பொருளாதார மாரகம். அப்ப என்ன ஆகும்னா குரு திசையுடைய ஆரம்பத்துல பாருங்க, இவங்க இடம் பொருள் வீடெல்லாம் வாங்க நிறைய ட்ரை பண்ணி வச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திசை முடியும் போது வித்துட்டு போயிடுவாங்க. சில பேர் கையில காசு வச்சிருந்தேன் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு இருந்திருக்கும், அதை பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, நேராக கொண்டு போய் தொழில போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அந்த பாவத்தை எது இயக்குதுன்னு பார்ப்போம், அதாவது எந்த பாவத்தை ஹோல்டு பண்ணுதுன்னு பார்ப்போம். 7ஆம் பாவத்தை ஹோல்டு பண்ணி குரு நின்றுட்டாருன்னா, அதாவது அந்த இடத்துக்கு 1 3 5 7 9 11ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு, 7ஆம் பாவத்தை தான் அந்த குரு இயக்குவார். அப்ப 7ஆம் பாவம் என்ன, அது பொருளாதார மாரகம். கண்டிப்பா பொருளாதார ரீதியாக கூட்டு தொழில் பண்ணி லாஸ் பண்ணுவாரு அப்படின்னு தைரியமா சொல்லிடலாம். அதுவே வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த 4ஆம் இடத்தை ஹோல்டு பண்ணி ஒரு அந்த இடத்துக்கு 1 3 5 7 9 11 அந்த குரு நின்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் இடத்துக்கு அங்கிருந்து எண்ணும்போது 1 3 5 7 9 11 நின்றுட்டாருன்னா சக்திக்கு மீறிய சொத்துக்களை வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுறது, ஒரு சொத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு தொழில போடுறது, அதை மீட்க முடியாம கஷ்டப்படுறது, இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுறது. சார் சொத்து ஒன்று வாங்கினேன் அது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டா மாட்டிருச்சு, நான் போய் இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்கறது எல்லாமே இவங்க தான். இந்த மாதிரி அமைப்புல போய் உட்கார்ந்துடக்கூடாது. உதாரணத்துக்கு குரு வந்து 8ஆம் இடத்துல உட்கார்றாருன்னா 4ஆம் இடத்துல ஹோல்டு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். அப்போ டாக்குமெண்டேஷன் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வரைக்கும் போக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா 3 8 குடையவர். சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா கிட்ட கையில காசு இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கேஸ் போட்டு வாங்கலாமான்னு கேட்டு வருவாங்க. ஏன்னா 3 8 பங்கு பிரிக்கிறது, பாகம் பிரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து சொத்துக்களை வந்து பெயர் மாத்தி எழுதுவது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். அதே 3 8 வந்து என்ன சொல்லும், அடமானம் வைக்கிறதுன்னு சொல்லும். அப்ப சொத்துக்களை கொண்டு போய் அடமானம் வச்சாலும் பிரச்சனை, பங்கு கேட்டு போனாலும் பிரச்சனை, இவன் கேட்கற டயத்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த குரு சொல்ல போறாரு. இதே 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தா என்னவாகும், 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா அது மகர வீட்டுல போய் கனெக்ட் ஆயிடுவார். மகரம் எங்க கனெக்ட் ஆகும், 7ஆம் இடத்துல கூட கனெக்ட் ஆயிடும். என்ன பண்ணுவாரு, யார் கையிலையாவது காசு கொடுத்து போட்டு 10% தராரா 20% தராரா நம்பி கொடுத்த ஏமாத்திட்டாரு அப்படி வந்து நிற்பாரு. எங்களுடைய பூர்வீக சொத்து ஒன்று இருந்து சார் வித்துட்டாங்க, எனக்கு காசு கொடுக்காம ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றவங்க இவங்க தான். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணி லாக் ஆயிட்டேன் அப்படிங்கிறவங்களும் இவங்க தான். அந்த பாவ ரீதியான செலவுகள் அளவுக்கு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இதே போய் ஒரு 12ஆம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டாரு என்ன பண்ணுனா, பொருளாதார மாரகம் எப்படி இருக்குன்னா, ரெண்டாவது தொழில் பண்ண லாஸ் ஆயிடுச்சு, ஒருத்தன் நம்பி காசு கொடுத்த என்னை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற விஷயங்கள் அந்த 12ஆம் பாவம் சொல்லும். முக்கியமா சொல்ல போனா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அந்த இடத்துல போய் லாக் ஆயிடும், அதுல கொஞ்சம் கவனமா இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வந்து பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கன்னி லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் சாரத்துல போய் உட்காந்துட்டாருன்னா நிறைய ஊர் சுத்தி லாஸ் பண்ணுவாங்க.
தர்ம காரியங்கள் பண்ணி லாஸ். ஒரு 60 வயசுக்கு மேல இந்த குரு திசை வருதுன்னா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுவாங்க. சார் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் செலவு பண்றேன், கோவிலுக்காக நான் கொடுக்குறேன், 10 பேரை படிக்க வைக்கிறேன், அந்த புண்ணிய மாதிரி அந்த விஷயங்களை நீங்க அதை வந்து அந்த பாவத்துக்கு ஏற்றபடி அணுக தெரியும். 9ஆம் பாவம், சார் நான் வந்து வெளிநாட்டுல போய் தொழில் ஆரம்பிச்சேன் அதனால லாஸ் ஆனிட்டேன் அப்படிங்கிறவங்களும் இவங்க தான். தொழிலுக்கு ஆகாத பாவம் நம்ம சொல்லிட்டோம். அப்ப என்ன ஆகா தர்ம காரியத்துக்கு போக போகுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்ப தர்ம சார்ந்த விஷயங்களை பண்ணக்கூடியவங்க இவங்க. இதே 9ஆம் இடம் என்பது என்ன சொல்லுவாங்க? தந்தையுடைய செலவுகளை சொல்லக்கூடிய. அப்ப தந்தைக்காக ஒரு மருத்துவ செலவு பண்ணி ஒரு 4-5 லட்ச ரூபா செலவாச்சு, ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ண அப்படின்னாலும் கரெக்டா இருக்கும். குடும்ப ரீதியான செலவுகள், இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடமா 2 12 கனெக்ட் ஆயிடுச்சு. அப்ப என்ன ஆகும்? குடும்ப ரீதியான செலவுகள், அளவுக்கு அதிகமான குடும்ப ரீதியான செலவு, கையில காசே நிக்க மாட்டேங்குதுங்கிறவங்க இவங்க. மொத்தத்துல செலவு மட்டும்தான் பேசுவாங்க தவிர வரவு இருக்காது. சில பேர் வேலைக்கு போவாங்க, வர்ற வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கும். காசு வருது சார், ஒரு 10 ரூபா காசு வருது, ஒரு 2 ரூபா கூட என்னால் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இவங்க தான். இதுல பிசினஸ் பண்ணி லாக் ஆறவங்க தான் ஜாஸ்தி. இன்னும் சொல்ல போனா இந்த குரு மைனஸ் சொல்லிட்டோம், தப்பி தவறி கேது சாரம், சந்திரனுடைய சாரம், சந்திரன் வீட்டுல, சூரியன் வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் அமர்ந்தாங்கன்னா ஒரு 50% மைனஸ்ல 50% மைனஸா தான் இருக்கீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணிக்கங்க. தப்பி தவறி சுக்கிரன் வீட்டுல, ஒரு சனி வீட்டுல, ஒரு ராகு சாரத்துல, இல்ல ஒரு புதன் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காருன்னா ஒரு 50% பிரச்சனை இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெளியவும் வர வைக்கும், ஒரு உதவி கிடைச்சிரும் உங்களுக்கு. ஏன்னா கொடுக்காத அணிங்கிறது குருவினுடைய அணி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க போன காணொலியில குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது எல்லாமே இந்த லக்னத்துக்கு மைனஸ் பண்ணிடும். அதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக சனி, புதன், ராகு, சுக்கிரன் இதெல்லாம் நன்மை செய்யும். அப்போ அந்த சாரத்துல அந்த வீட்டுல இருக்கும்போது இழந்ததே ஒரு 50% மீட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சுப காரியங்களுக்காக நிறைய செலவுகள் பண்ணியிருப்பாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு கட்டுறது, இதுல போய் லாக் ஆயிட்டு அதை கட்ட முடியாம திணறிட்டு இருப்பாங்க. இதுதான் உங்க பொருளாதார லாக்கா இருக்கும். சார் டெய்லி டெய்லி ஓடுறேன் சார், மாசமான ஒரு 50,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறக்கே போகுது, எனக்கு வருமானமே 45,000 50,000 45,000க்குள்ளதான் இருக்கு, இல்ல ஒரு 60,000 வருது, ஒரு 10 ரூபா கூட எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிறவங்களே இவங்க அந்த அந்த ப்ரெஷரை கொடுத்துரும், ஏன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இன்னொன்னு 10க்கு 10ஆம் இடம், 10க்கு 10ஆம் இடம் எப்பவுமே குரு திசை வந்தா பாருங்க, கண்ணில இருந்தா வேலையை விட்டுருவான். ஒன்னும் வேலையை விட்டுருவான். 5ஆம் இடத்துல இருந்தா வேலையை விட்டுட்டு வந்துருவான். 9ஆம் இடத்துல இருந்தா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு காசை கட்டி போய் ஏமாந்துட்டு இருக்கிற வேலையை தொலைச்சிட்டு வந்துருவான். 12ஆம் இடத்துல இருந்தா பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கிற வேலையை தொலைச்சிட்டு உட்காருவான். நல்ல வேலையை தான் இருக்கும், பிசினஸ் பண்றேன்னு போய் உட்காந்து தொலைச்சிருவான். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு சார் எனக்கு நல்ல வேலையை நானே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் இதே கான்செப்ட் தான். ஸோ இந்த விஷயங்களை பிரிக்க தெரிஞ்சுட்டா ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, அம்மாவுக்காக ஒரு மெடிக்கல் செலவு பண்ணுவாங்க. இப்போ குரு வந்து 12ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா இந்த லக்னத்துக்கு 4ஆம் இடமா, அப்போ அம்மாவுக்காக ஒரு மெடிக்கல் செலவு. 4ஆம் இடம் என்பது சொத்துக்களுக்காக ஒரு இஎம்ஐ கட்டி லாக் ஆகிறது. 4ஆம் இடம் சொத்துக்களே போய் ஒரு பிரச்சனையில போய் லாக் ஆகிறது. இந்த மாதிரி விஷயங்களாக சொல்லும். அது 3 8ல கனெக்ட் ஆகுதா, 12ல கனெக்ட் ஆகுதா, 6ல கனெக்ட் ஆகுதாங்கிறத தெரிஞ்சு எடுக்க தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த குரு சனி சாரத்துக்கு போயிட்டார் சார் அப்படி வச்சுக்கோ. சனிங்கிறது என்ன, 5ஆம் பாவத்துக்கும் 6ஆம் பாவத்துக்கும் அதிபதி. அப்ப 6ங்கிற கடன் வலுத்துரும். கண்டிப்பா நீங்க இஎம்ஐ கட்டாத ஆளே கிடையாது.
அஞ்சாம் பாவங்கிறது உங்களுடைய லேசினஸ். அப்ப என்ன ஆகும், வேலையை விட்டுட்டதுனால கடன் ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா யாரையாவது நம்பி கொடுத்து ஏமாத்துறீங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்ல போறோம். சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல போனா லாபமான்னு கேட்டா லாஸ். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மிதுன லக்னத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல போனா சம்பாதிச்சு வந்துருவார், 10 ரூபாய் சம்பாதிச்சு வந்துருவாங்க. ஆனா இவங்க போனாங்கன்னா மொத்தத்தையும் இறக்கிடுவாங்க, ஜீரோ ஆக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு 5ல போய் உட்காரக்கூடாது, புதன்ல போய் உட்கார்ந்தாலும் சரி, ராகுல உட்கார்ந்தாலும் சரி, மார்க்கெட்டுக்குள்ள போய் லாஸ் ஆயிடுவாங்க. சூரியன் வீட்டுல உட்கார்ந்தா 100% சொல்லிடுங்க, ஜீரோ தான், பாசிட்டிவெல்லாம் வரக்கு வாய்ப்பே இல்லை குரு திசை. ஏன்னா அது டோட்டலா வாஷ் அவுட் பண்ணக்கூடிய இடம். நான் எப்படி சொன்னேன், குருவினுடைய அணி உயிர் காரகமா வேலை செய்யும், பொருளாதார காரகத்துக்கு மைனஸ் சொல்லியாச்சு. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்காத அணி, பொருளாதாரத்தை கொடுக்காத வீட்லயோ சாரத்திலேயோ உட்கார்ந்தால் டபுள் மைனஸ் அப்படி வச்சுக்கோங்க. தப்பி தவறி பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன், சனி, ராகு, புதன்ல உட்கார்ந்தால் ஒரு 50%ல இருந்து ஒரு 30ல இருந்து ஒரு 50% சேஃப்டியா இருக்கீங்கன்னு அர்த்தம். 100 ரூபாய் போடுவீங்க, 50 ரூபாய் லாஸ் ஆகிறப்ப வெளியே வந்துருவீங்க. அது ஒரு சேஃப்டி ஜோன். இல்லைன்னா ஒரு அலர்ட்னஸ் உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும், கொஞ்சம் சேஃப்டியா வேலை செய்யணுங்கிற அலர்ட்னஸை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இதுதான் அந்த கிரகத்தினுடைய நிலை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கன்னி லக்னத்துக்காரங்க எப்பவுமே குரு திசையில கொஞ்சம் அலர்ட்டா இருந்துங்க. உங்களுக்கு வந்து சார் மாரகம் வந்துருமா, பயப்பட வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பா பண்ணாது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருமா, பிரச்சனை வரும், ஆனா சேர்ந்துருவீங்க. நம்ம என்ன சொன்னோம், மிதுன லக்னத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் வரைக்கும் போயிடும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையே வந்தாலும் சேர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொன்னோம். சில பேர் நல்லா தான் இருப்பாங்க, ஒரு 10 வருஷம் இவர் வந்து வேலைக்காக வெளிநாடு போயிடுவாரு, அந்த அம்மா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும். இல்லைன்னா ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் பேசாம இருப்பாங்க. ஏன்னா இவர் தொழில் பிசினஸ், இந்த இவர் நைட் ஷிஃப்ட் போயிட்டு இருப்பாரு, அவங்க பகல் பூரா வீட்டுல இருப்பாங்க. இவர் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருப்பாரு, பகல்ல வந்து இவர் தூங்குவாரு, அந்த அம்மா வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், ரெண்டு பேருக்குள்ள அந்த கனெக்டிவிட்டிங்கிறது கம்மியாயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் அதை சொல்லும். சில பேருக்கு மொத்தத்துல ரெண்டு பேரும் ஈக்குவலா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற கான்செப்ட் அதுல, புரியுதுங்களா? அதுவே இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈடுபாடு இருக்கும், ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா காசுதான் பிரச்சனை. உங்க வீட்டுல பிரச்சனை வருதுன்னா முதல்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வேறுபாடுகள் வருதுன்னா காசுதான் பிரச்சனையான்னு கேளுங்க, ஆமான்ட்டுருவாங்க. ரெண்டுக்கும் அந்த வித்தியாசம் இருக்கு, புரியுதுங்களா? அதே போல பிசினஸ் பண்ண வேண்டாம்னு சொன்ன கேட்காம பிசினஸ் பண்ணி லாஸ் பண்ணிட்டாரு, என்னோட நகையெல்லாம் கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றதுனால இந்த பிரச்சனை பெருசாயிட்டே இருக்கும். பாருங்க, இந்த கன்னி லக்னத்துக்கு 2, 6, 10 குருவுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். ஒரு பகுதி நல்லாவே போயிட்டு இருக்கும். இவங்க லாக் ஆகிறதே 3, 7, 11 வேலை செய்யும்போது லாக் ஆயிடுவாங்க. ஏன்னா குருவுக்கு ஆகாத செவ்வாய் வீடு 3, 7, 11, 3ங்கிறது செவ்வாய், 7ங்கிறது குரு, 11ங்கிறது சந்திரன். இந்த மூணுமே ஆகாத கிரகங்கள். என்ன சார் 11 நல்லதே அப்படிம்பீங்க, எடுத்து பாருங்க. சுப செலவுகளா பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க, ஒரு இடம் பொருள் வீடு வாங்கிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. மாறாக பிசினஸ்ல போட்டு பாருங்க, ஜீரோ ஆகலைன்னா நீங்க அப்புறம் என்னை கூப்பிட்டு கேளுங்க, ஏன் சார் இப்படி ஆகலை அப்படின்னு கேளுங்க. ஏனால் 3, 7, 11 சுபகாரியங்கள் செய்யக்கூடிய இடம். பத்திரப்பதிவு செய்யலாம், கல்யாணம் பண்ணலாம், நீங்க வந்து குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு பண்ணலாம், மேற்படிப்புக்கு போகலாம், எல்லாமே சப்போர்ட் பண்ணும். ஆனால் பொருளாதார ரீதியாக ஏதாவது முடிவுகள் எடுத்து ஒரு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா அங்க ஜீரோ மட்டும்தான் பண்ணும். எழுதி வச்சுங்க, மிஸ்ஸே ஆகாது. நிறைய ஜாதகங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம், நிறைய ஜாதகங்களை பார்த்ததுனால நான் சொல்றேன். இப்ப குரு வக்ரம் ஆயிட்டாரு, அப்ப சார் அப்ப இதெல்லாம் கொஞ்சம் மாறிடுமான்னு சில பேர் கேட்டு வருவீங்க.
முன்னாடி நடக்கிறது பின்னாடி நடக்கும், பின்னாடி நடக்கிறது முன்னாடி நடக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். வேற எதுவுமே மாற போறது இல்லை. ஏன்னா இந்த வக்ரம் என்பது ஒரு நிலையை சொல்லும். ஆனால் உங்க லக்னத்துக்கு அது மைனஸ்னா அது மைனஸுக்குள்ளதான் போய் நிற்கும். ஒரு கெட்டவன் கெட்டதை தான் செய்வான், அவன் கொஞ்சம் டிலே பண்ணி பண்றான்னு மைண்ட் பண்ணி நிற்கும். அதுதான் வக்ரம். இப்ப வக்ரத்துக்கு வந்து நாங்க ரூல் எல்லாம் எடுப்போம், எடுக்காமலாம் கிடையாது. அது உயிர் பொருளா மாறுறது, பொருள் உயிரா மாறுறது. அப்படி எடுத்தால் கூட ஒரு மைனஸை பண்ணாம பிளஸ் பண்ணாது. அந்த வக்ரம் என்பது இரண்டு நிலைகளை காட்டும் அப்படிங்கிறது இதனுடைய கான்செப்ட். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்ள வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது இந்த கன்னி லக்னத்துக்கு இந்த குரு அப்படிங்கிறது பொருளாதார பிரச்சனைகளை சொல்லும், உறவு ரீதியான பிரச்சனைகளை காப்பாற்றும். சில பேர் அம்மாவை காப்பாத்துக்க நிறைய செலவு பண்ணுவாங்க. பாருங்க, எங்க அம்மாக்காக செலவு பண்றேன் சார், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்கள இவங்க தான். வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம் கரையுதுன்னா அது இந்த குரு திசை ரொம்ப கவனமா இருக்கணும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.